விஜிபி மரைன் கிங்டம் மீன் அருங்காட்சியகத்தில் நீருக்கடியில் விஜிபி சுதந்திர அலைகள் என்னும் தலைப்பில் கண்காட்சி சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். சென்னையில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் விஜிபி போல் விஜிபி மரைன் கிங்டம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆழ்கடல் மீன்கள், நன்னீர் மீன்கள், சதுப்பு நிலக்காடு மீன்கள் என பல்லாயிரக்கணக்கான மீன் வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வருடம் சுதந்திர தின விழா விடுமுறையை முன்னிட்டு சுதந்திர அலைகள் எனும் தலைப்பில் நீருக்கடியில் நாட்டு விடுதலைக்காக போராடிய தியாகிகளை கௌரவிக்கும் வகையில் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் குறிப்பாக தண்டி யாத்திரை, வெள்ளையனே வெளியேறு போன்ற எழுச்சிமிக்க போராட்ட நிகழ்வுகளை சித்தரிக்கும் பதாகைகளும் இக்கண்காட்சியில் இடம் பெற்றுள்ளன. நீச்சல் வீரர்கள் தேசிய கொடியை ஏற்றியவாறு நீச்சலடிக்கும் காட்சிகள் பார்வையாளர்களை பரவசமடையச் செய்கிறது. இந்த காட்சிகள் ஆகஸ்ட் பதினைந்து வரை நடைபெறுகிறது. சுதந்திர போராட்ட தியாகிகளான மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, கொடிகாத்த குமரன் பாரதியார் மற்றும் பல தியாகிகளை கௌரவிக்கும் விதமாக ஓவியங்கள் இந்த கண்காட்சியில் இடம் பெற்றுள்ளது. இந்த அரிய கண்காட்சியை தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். விஜிபி நிறுவனத்தின் தங்கக் கடற்கரை பொழுதுபோக்கு பூங்கா, வாட்டர் தீம் பார்க், மீன் அருங்காட்சியகம் போன்றவை மிகவும் பிரசித்தி பெற்றவை. மேன்மேலும் திட்டங்களை செயல்படுத்த வாழ்த்துகிறேன் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சிக்கு விஜிபி நிறுவன தலைவர் டாக்டர் வியுஜி சந்தோஷம், நிர்வாக இயக்குனர் விஜிபி ரவிதாஸ், முதன்மை இயக்குனர் திரியூர் விஜிபி ராஜாதாஸ், முதன்மை செயல் அதிகாரி விஜிபி பிரேம்தாஸ் ஆகியோர் முன்னிலை வகுத்தனர்.
வணக்கம், நன்றி.
The British are not in control. The Indian people control India.
Get ready to put on your seatbelts and struggle.
என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த உடலுக்கு மட்டும் பல உயிர் இருந்தால் இந்த நாட்டின் விடுதலைக்காக.